அப்போ அந்த ஆதி நிலையில இருந்த ஒற்றை புள்ளி சிகிச்சை தான் எல்லா விதமான நோய்களை குணப்படுத்தும் அப்படின்னு அப்படிங்கிற ஒரு புரிதலோட அக்குபஞ்சர் மருத்துவத்தை ஒழுங்குபடுத்தி இந்திய அக்குபஞ்சர்ன்ற மாதிரி அவங்க அறிமுகப்படுத்தி கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சத்துக்கும் மேற்பட்ட பேஷண்ட்டுகளை வந்து அவங்க குணப்படுத்தினாங்க. அவங்க அப்படி குணப்படுத்தி குணப்படுத்தி அவங்களுக்கு வழியாக தான் வந்து இன்னைக்கு நாங்கள் கம்பம் அகாடமியில் வந்து அக்குபஞ்சரை ப்ராக்டிஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்போது முதல் முதல்ல இந்திய அக்குபஞ்சர், அதாவது ஒற்றை புள்ளி சிகிச்சையை இந்தியாவுக்கு கொண்டு வந்து சர்வரோக நிவாரணியாக ஆண்டன் ஜெயசூர்யா இருக்கட்டும், பி கே பாசுவா இருக்கட்டும், இவங்க எல்லாரும் சார்பு மருத்துவமாக அக்குபஞ்சரை பயன்படுத்தும் பொழுது இவங்க டாக்டர் சகோதரர்கள் மட்டும்தான் அக்குபஞ்சர் மட்டும்தான் சரியான மருத்துவம், ம மற்ற சித்தாவோ ஆயுர்வேதாவோ இது எல்லாமே மருந்து கொடுக்குற மருத்துவம், இதெல்லாம் வந்து சைடு எஃபெக்ட்ஸ் வர, அதாவது உடம்புக்கு சில எதிர்வினைகள் ஆற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது, எதுவுமே இல்லாமல் மிக எளிமையாக உடல் தன்னைத்தானே சரிப்படுத்திக்கக்கூடிய ஒரு எளிமையான மருத்துவமாக சர்வரோக நிவாரணியாக அக்குபஞ்சர் மருத்துவம் இருக்குது அப்படிங்கிறத உலகத்துக்கே அறிமுகம் செஞ்ச முதல் அதான் அக்குபஞ்சரிஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க தான், டாக்டர் சகோதரர்கள் தான். அதே மாதிரி அக்குபஞ்சருக்காக முறையான கல்வி தகுதியோட பல்கலைக்கழக அப்ரூவலோட அதே ஒற்றைப்புள்ளி சிகிச்சையோட கல் முதல் முதல்ல கல்வி நிறுவனத்தை தொடங்கி சிகிச்சை, அதாவது கல்வியும் கற்றுக் கொடுத்துக்கிட்டு சிகிச்சையும் செஞ்சிட்டு இருக்க ஒரே நிறுவனமாக எது இருக்குன்னா கம்பம் அகாடமி ஆஃப் அக்குபஞ்சர் மட்டும்தான் சரியான முறையில். அதாவது இந்தியா முழுக்கவும் எத்தனையோ ஆக்டுமா அது மாதிரியான எத்தனையோ நிறுவனங்கள் வந்து அக்குபஞ்சர் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, கல்வி நிறுவனங்கள் சொல்லி கொடுத்துட்ருக்காங்க, நிறைய ஹீலர்ஸ் வந்து இதை பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க, ட்ரீட்மெண்ட் செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் மல்டி நீட்லிங், மேக்னெட்டிக் தெரப்பி, இல்லை கப் வைக்கிறது, இல்லை மர பிற மருத்துவங்களுடைய கலவைகள் சேர்த்து மருந்து கொடுக்கறது, அது இல்லாமல் எல்லா விதமான நோய்களில் ஒரு சில விஷயங்கள் தான் அப்படிங்கிற ஒரு ஒரு நிலையில் ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறது, அப்புறம் வந்து உடம்பு முழுக்க ஊசி கொடுக்குறது, பல மணி நேரங்கள் வந்து சிகிச்சை செய்கிறது, இந்த மாதிரியான ஏகப்பட்ட குழப்பங்களோடைய குழப்பங்களோட ட்ரீட்மெண்ட் செய்கிறதும், அதோடைய தொன்ம மரபு நிலை இருக்கு இல்லையா, அது இல்லாத அதில் சிகிச்சை அதோடைய அடிப்படையை த தவற விட்டுட்டு வேறு, அதாவது தங்களுடைய வசதிக்கு ஏற்ற மாதிரியான சிகிச்சை முறைகளை பயன்படுத்துகிறதும், நாடி பரிசோதனையில் அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காதையும், அப்படியே நாடி பரிசோதனை பண்ணாலும் தவறான ஒரு புரிதலோட நாடி பரிசோதனையை செயல்படுத்திட்டு வர்றது வர்ற மாதிரியான அக்குபஞ்சர் நிறுவனங்கள், கல்வி நிறுவனங்கள் தான் இன்றைக்கி எல்லா இடத்துலையும் இந்தியா முழுக்க இருக்குது. ஆனால் இது எதுவுமே இல்லாத சீனாவுடைய அடிப்படை தத்துவத்தை முழுசாக, அந்த சித்தாந்தத்தையும் அந்த தத்துவ தத்துவத்தை முழுசாக அறி தெரிஞ்சுக்கிட்டு அதோடைய கோட்பாட்டையும் முறையாக ஃபாலோ பண்ணிக்கிட்டு அதோடைய ஆதி, அதாவது அக்கு மரபொழி மருத்துவங்கள் எல்லாத்துடைய ஆதி பரிசோதனை முறையான நோயறிதல் முறையான நாடி பரிசோதனையை மட்டுமே முன்வச்சு அதை தான் அடிப்படை அப்படிங்கிறத முழுக்க முழுக்க செயல்படுத்திக்கிட்டு அதே ஒற்றை புள்ளி சிகிச்சையோட சில சில செகண்ட்ஸ் சில செகண்ட்ஸில் வந்து ட்ரீட்மெண்ட் கொடுக்குற இதுதான் வந்து மரபொழி அக்குபஞ்சருடைய சிகிச்சை முறை. அந்த மு முறையில் வந்து எந்தவித பிறழ்வும் இல்லாமல் மிக சரியாக வந்து ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு அதே வழியில் கல்வியை கற்றுக் கொடுக்குறதும், அதே மாதிரி தத்துவங்கள், கருவூறு தத்துவம், அதாவது அக்குபஞ்சர் உடைய ஆதி நூல்கள் நான்ஜிங் நெய்ஜிங் போன்ற ஐச்சிங், இந்த ஐச்சிங் இந்த மாதிரியான நூல்கள் முன்வைக்கிற தத்துவங்களான கழிவு நீக்க தத்துவம், கருவுறு தத்துவம், இந்த மாதிரியான தத்துவங்களை அடிப்படையாக அதை அதை தான் வந்து தன்னுடைய பாடத்திட்டமாக கொண்டு இன்றைக்கும் செயல்படுத்திக்கிட்டு உடம்போடைய இயக்கத்தை முழுசாக கற்றுக் கொடுக்குற ஒரு நிறுவனமாக எது இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கம்பம் அகாடமி ஆஃப் அக்குபஞ்சர் மட்டும்தான் அது சரியாக செஞ்சுட்டு இருக்காங்க. ஸோ எந்த விஷயங்கள் அக்குபஞ்சர் ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, சித்த மருத்துவன்றது முக்கியம் இல்லை, ஆயுர்வேதான்றது முக்கியம் இல்லை, யார் அதை வந்து ஒழுங்காக செய்கிறாங்க அதுதான் நாங்கள் முக்கியம். எல்லாத்தையும் அறிமுகப்படுத்துகிறோம் அப்படின்றதுக்காக எதை வேணாலும் செஞ்சிட முடியாது இல்லையா? அது அதுக்குன்னு ஒரு முறைகள் இருக்கு இல்லையா? அந்த அந்த மரபு வழியிலேருந்து அவங்க சரியாக நின்று அந்த மரபு வழியிலேருந்து நின்று அதை வந்து ப்ராக்டிஸ் செய்யணுமா இல்லையா? அப்போ தானே அந்த மருத்துவத்துடைய முழுமையான பலன் வந்து எல்லாருக்கும் கிடைக்கும். அந்த முழுமையான பலன் கிடைக்கணும்னா அதோடைய தன்மை என்ன, அதோடைய மரபு வழி என்ன, அந்த மரபு வழி தத்துவத்தை பிறழாமல் செய்யும் பொழுது மட்டும்தான் அது மக்கள்கிட்ட போய் சேரும், முழுமையான பலனையும் அளிக்கும். ஸோ எந்த எத்தனையோ நிறுவனங்கள் இங்கே இருந்தாலும் அக்குபஞ்சர் ஃபெடரேஷன்லேயே எத்தனையோ மல்டி நீட்லிங் அந்த மாதிரியான நிறைய இருந்தாலும் அவங்கள இணைஞ்சிருந்தாலும் ஒற்றை புள்ளி செய்கிறவங்க ஒற்றை புள்ளி சிகிச்சை ஊசி வழியாக அதுலேயுமே இருக்குங்க. ஏற்கனவே இதை பற்றியும் சொல்லியிருக்கேன். தொடுதல் தொடு சிகிச்சையும் இருக்குது, அப்புறம் வந்து ஊசி மூலமாகவும் இருக்குது. தொடு சிகிச்சை மருத்துவ முறை தவறுன்னு சொல்லலை, அது என்னன்னா அது பிற்காலத்தில் வந்த ஒரு மருத்துவ முறை. நமக்கு தேவை வந்து தொன்ம நிலை தான், மரபு வழி தான். அது எப்படி தொடங்குச்சோ, எப்படி அந்த மருத்துவம் தொடங்குச்சோ அதுதான் நமக்கு தேவை. ஸோ ஊசி மூலியமாக தான் முதன் முதல்ல சிகிச்சை வந்து ஆரம்பித்தாங்க. மற்றபடி தொடு சிகிச்சைன்றது பிற்காலத்தில் வந்தது. அது அதோடைய பரிணாம வளர்ச்சின்னு அவங்கவுங்க அதை ப்ராக்டிஸ் பண்ணவங்க எப்படி வந்து சீனா வந்து கற்றுட்டு வந்த ஆண்டனி ஜெயசூர்யா, ஆண்டன் ஜெயசூர்யா ஒரு மா ஒரு மாதிரி அவங்கள அவர்கிட்ட படித்தவங்க ஒரு மாதிரியாக இஷ்டத்துக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறதும், நார்த் சைடில் பி கே பாசு கிட்ட படித்தவங்க வேறு மாதிரி பண்ணுறதும், இன்னும் உலக அளவில் நிறைய பேர் அக்குபஞ்சரை படிச்சுட்டு வேறு வேறு மாதிரி செய்யறதுன்றது அவங்கவுங்க வசதிக்கு ஏற்றது. ஆனால் உண்மையிலேயே ஒரு மருத்துவ தத்துவம் அடிப்படைன்னு இருக்கு இல்லையா, அதை முறையாக செய்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றை புள்ளி சிகிச்சை ஊசி மூலமாக தான். ஊசியை கொடுத்து தூண்டி விடுறதுனால தான் அதை சென்சியூன்ற துல்லியமாக, துல்லியம்னாலே அது கூர்மை அப்படின்றது தாங்க அடிப்படை. அந்த துல்லியத்துக்கான பேர் என்ன தெரியுங்களா? ஷார்ப்னஸ். அப்போ ஷார்ப்னஸ் வந்து தொடுதலை விட ஊசி தான். ஊசி தான் முதல்ல ஒரு கூர்மைன்ற இடத்துல வந்து ஊசி தான் இருந்தது. அதுக்கப்புறம் தான் விரலுடைய கூர்மையை பயன்படுத்தினாங்க, அதை வந்து ஆய்வு செஞ்சாங்க. இதுவுமே எப்படி வந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்மீக உடைய ஆன்மீகங்கள் வளர்ச்சி அடைந்த காலங்களில் தான் வந்து இந்த கூர்மை விரல் வழியாக வந்தது. ஆன்மீக வளர்ச்சி, ஆன்மீகத்தை பற்றின ஒவ்வொரு ஆன்மீகவாதிகள் அந்தந்த தேசங்களில், அது எந்த இந்தியாவாக இருக்கட்டும் இல்லை சீனாவாக இருக்கட்டும், அங்கங்கே ஆன்மீகங்கள் பிறந்தது இல்லையா? எல்லா விதமான ம சமயங்கள்லையும் ஆன்மீகங்கள் பிறந்தது. ஸோ அந்த ஆன்மீகத்துடைய வழியாக தான் இந்த தொடு சிகிச்சை உருவாச்சு அப்படின்றது தான் வரலாறு. அப்போது இந்த இதனால் என்ன குழப்பம் வரும், தொடு சிகிச்சைனால என்ன குழப்பம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆன்மீக கலப்பங் கலப்புகள் வரா மாதிரியான கலப்புகள் வரலாம். அதில் அந்த சிக்கல்கள், அந்த குழப்பங்கள் அதில் ஏற்படலாம். இது அதை அதை தொடு சிகிச்சை பண்ணுறவங்க எந்த சமயத்தை சேர்ந்தவங்க அப்படின்றத பார்த்துட்டு அந்த ச அந்த சமயத்தை சேர்ந்தவங்க மட்டும் அவங்க கிட்ட போவாங்க. அப்போது அப்போ என்ன ஆகும்னா இதில் சமய பாகுபாடு ஏற்படுறதுக்கான நிறைய அபாயங்கள் உண்டு.
அப்போ அந்த தொடு சிகிச்சை செய்யும் பொழுது அவங்க ஒரு ஒரு வித பேஷண்ட்டோட மனநிலை எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, இது ப்ரேயராக தான் நினைப்பாங்க. ஆனால் இதே நீங்கள் ஊசி வழியாக நீங்கள் தூண்டல் கொடுக்கும் பொழுது அது ஒரு மருத்துவ முறை. ஊசி போட்டால் அக்குபஞ்சர் அதான் அது ஒரு சரி. பாதி நிலையை விட நமக்கு வந்து ம பேஷண்ட்டோடைய மனநிலை எப்படி மக்கள்கிட்ட போய் சேருது அந்த விஷயம். தொடு சிகிச்சைன்றதுனால தான் இது வந்து ஒற்றை சமயம் ஒரு ஒரு மதத்தை சார்ந்த மருத்துவமாக இன்றைக்கி மாறிக்கிட்டு இருக்கு. இன்றைக்கி அக்குபஞ்சர் ஒரு மத சார்ந்த மா விஷயமா மாறிட்டு அதை வந்து அரசாங்கத்தினாலையும் மக்கள்னாலையும் புறக்கணிக்கப்படுறதுக்கான காரணமே என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதை வந்து நிறைய சமயம் சார்ந்த குழப்படிகள் நிறைய இருக்குது. இதுலேருந்து அக்குபஞ்சரை முறையாக கொண்டு வரணும், மருத்துவ முறையாக கொண்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தொடு சிகிச்சை இல்லாத ஊசி மூலயமா கொடுக்குற கொடுக்குற மு மருத்துவ முறை தான் மிக சரியாக அதை வந்து அதோடைய தத்துவம் அழியாமல் காலத்துக்கும் இந்த சிகிச்சை முறை வந்து பயன்பாட்டில் இருக்கும்.
அதே இன்னைக்கு மத்தியானம் டாக்டர் சொன்னாங்க.
தொடர்ந்து பேசுவோம்.
அதான்.